ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபது குழி இருக்குது. குழி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. என்னெல்லாம் வந்து உள்ள விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தென்னை கண்டு போட்டிருக்காங்க, தென்னை காப்பு மரமாகவும் போட்டிருக்காங்க, வெரைட்டிஸ் ஆஃப் மாம்பழம் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பேசிக்கலாம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ஸ்டெப் டிஸ்டன்ஸ்லேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து வீடு வந்து வாடகைக்கோ ஒத்திக்கோ இல்லை வந்து புது வீடு நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும், இல்லை ஒரு கமர்ஷியல் லேண்டோ டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இது இல்லாமல் விவசாய நிலம், தோப்பு, இந்த மாதிரி பண்ணை நிலம், இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் விற்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.